உறவுகளுக்கு வணக்கம். இந்த நியூஸ் தமிழ் 24x7 அப்படின்னு சொல்லக்கூடிய அயோக்கிய பையன் நாய் என்ன பண்ணா அப்படின்னா, சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கினாங்க. அவங்க அந்த பனைமரத்தில் அந்த படிக்கட்டுகள் மாதிரி கட்டி வச்சு அதில் ஏறினாங்க. அது படிக்கட்டுகள்னு சொல்ல முடியாது, குச்சியில் கட்டி வச்சு அது ஏறி போய் எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு உபகரணமே கிடையாது, ரோப்பு கிடையாது, கயிறு கிடையாது, எதையுமே கட்டாது. அவராகவே ஏறி யாருடைய துணையும் இல்லாமல் அந்த குச்சை பிடிச்சி ஏறி கல்லை இறக்கி வந்தது எல்லோருக்குமே தெரியும். அதுதான் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த நாய் போட்ட பதிவு என்ன அப்படின்னா, பலத்த பாதுகாப்புடன் கல் இறக்கிய சீமான். எப்படி பலத்த பாதுகாப்புனா எப்படி ஐயா ஸ்டாலின் போற மாதிரியா, இல்ல நம்ம மோடி ஐயா உள்ள போய் மண்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு உள்ள போய் தண்ணிக்குள்ள போயிட்டு இருந்தாரு அது மாதிரியா? ஏதாவது அறிவு இருக்கா இவனுக்கு? என்ன வேலைன்னா தமிழ் தேசியத்தை எதிர்க்கணும். இப்ப நம்ம பேச போற டாபிக் என்னன்னா செருப்படிகள். நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு செருப்படிகள். முதல் செருப்படி இந்த நாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதே போல அடுத்து என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த வன்னின்னு ஒண்ணு இருக்கு. அது வன்னியா இல்ல பன்னியா அப்படின்னு தெரியல. அப்படிங்கிற மாதிரி அந்த வன்னி என்ன சொல்லுது அப்படின்னா, அண்ணன் சீமானை எதிர்ப்பதுக்கு தான் தொல் திருமாவளவன் அவர்கள் திருச்சியில் போட்ட அந்த கூட்டத்துல, பொதுக்கூட்டத்துல இந்த பன்னியை காணாம், இந்த நாய் எங்க போய் நக்க போச்சுன்னு தெரியல. ஆனா சீமானை பேசுவதற்கு துள்ளிக்கிட்டு முன்னாடி அப்படியே நம்ம நம்மன்னு வரும் பாருங்க, நறுமணம் நம்ம நம்ம அப்படின்னு, அது மாதிரி நம்ம நம்மன்னு வந்து நிக்குது இந்த நாய். அப்ப இந்த வேலையை யார் செய்றா? இந்த வன்னி. சரி, வன்னியை விடுங்க. ஆனா திருமாவே பேசுறாரு, அது வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக கல்களை இறக்கிறத பத்தி பேசலாம், நிறைய வந்து பயன்படுத்தியிருக்காவே தவிர அது மக்கள் விரோத போக்கு. என்ன மக்கள் விரோத போக்கு? பனைம்பால், பனை மரத்துல இருந்து வரக்கூடிய இந்த பொருள் உணவுப் பொருள் அல்ல, அப்படிதானே? அதானே சொல்ல வரீங்க. ஆனால் ஐயா சாராயம் காய்ச்சி விற்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அரசு, அவருடைய அப்பா காலத்து அரசு, அடிமையில வாழக்கூடிய நீங்க அடிமையில வாழக்கூடிய அரசு இருக்கிற விற்கிற மதுபானங்கள்லாம் அப்படியே தேவாமிர்தம் தீர்த்தம், அதை வாங்கி பருகலாம், அப்படிதானே சொல்ல வரீங்க? கூட்டணியில் இருக்க கட்சி உன்னை மதிக்க மாட்டான், நாயோட கேவலப்படுத்துறான், அவனை எதிர்த்து நிக்க துப்பு இல்லாம நான் திராவிடம் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தக்கூடிய அண்ணன் நீ பேசாத. வாயில வண்ட வண்டையா வந்துடும், வன்னியை உரிக்கிற மாதிரி உன்னை உரிக்க கூடாது, நல்லா இருக்காது, நீ போய் அப்படியே அமைதியா போயிடணும். இது அது அது அதே போல அதுல ஒரு எம்பியா இருக்கக்கூடிய உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒருவர் பெரிய லார்டு லபகுதாஸ் பேசுற மாதிரி செக்ஷன் யுவரான அப்படின்னு செக்ஷன். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தவிர மற்ற எல்லா மாவட்டத்திலையும் கல், பனம்பால், ஈச்சங்கல், பனங்கல், தென்னங்கல் எல்லாத்தையும் இறக்கிட்டு தான் இருக்கான். தமிழ்நாட்டில் ஏன் இறக்குறான்னா அதுல போதைப் பொருட்கள் கலக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதனால ஒரு காரணத்தினால இறக்குறது இல்லை. இதை தான் இந்த சுந்தரவழி இருக்குல்ல, சொப்பன சொப்பன சுந்தரி அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும்ல, உன்னை இப்ப யாரு வச்சிருக்கா, நம்ம அப்படிலாம் கேட்கல. அந்த பாட்டுல வர்றது போலயே அக்கா சுந்தரவழின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த சுந்தரவழி அக்கா எப்படி அப்படின்னா, பெரியாருக்கு பேத்தி, சுபவிக்கு ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய அது என்ன பேசுது அப்படின்னா, பெரிய விளக்கம் கொடுக்குது, குட்டி கதையா. உன் கதையே குட்டி கதை தாமா, குட்டி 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 கதை தான். ஆம்னி பஸ்ல நீங்க பண்ணாத வேலைகளா, அதுக்கு டயர் மாத்தாத இடமா நீங்க, இல்ல அதுக்கு கண்ணாடி திருப்பாத இடமா, நீ எல்லாம் இன்னைக்கு வந்து வண்ட வண்டையா பேசுற அப்படிங்கிற இடத்துல உட்காந்துக்கிட்ட. நல்லா யோசிச்சு பாரு. பனைமரத்திலே படிக்கட்டிய சீமான், பனைமரத்துல தானே படிக்கட்டினாரு, வேற எதுலையும் கட்டலையே. சின்ன வீடு பெரிய வீடு அப்படின்னு சொல்லி ஐயா கருணாநிதி மாதிரி கட்டிக்கலையே, வச்சுக்கலையே. உங்களுக்கு வந்து சீமானை விமர்சிக்கணும் அப்படின்னா அவர் வந்து நேரடியா நீங்க பெங்களூர்ல இருக்க அக்காவை போய் கூப்பிட்டு பேசுவீங்க, அப்படிதானே? சுபவி என்னால ஏற முடியுமா? ஏன்னா உங்களுக்கு ஸ்டாலினா பேசினா கூட கோவம் வராது, சுபவியை பேசினா கோவம் வந்துடும். தாலியறுப்பு போராட்டத்தில் முதன்மையாளர் வீரமணி சுபவிலாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் ஏறி இறங்கிடுவாங்களா? அவருக்கு 58 வயசு 59 வயசு ஆகுது. அந்த மனுஷன் ஏறி இறங்கி கீழே இறங்கி எடுத்துட்டு வந்திருக்கான். அதை பேசாது என்ன உட்காந்து பேசிட்டு திடீர்னு நீனு? குட்டி கதை, குட்டிகளுக்கு குட்டி கதை தானே தெரியும். நீங்க நினைக்கிறது போல தவறான குட்டிகள் இது. குட்டி குட்டியான ஆட்களுக்கு குட்டி கதைகள் தான் தெரியும். வேற என்ன கதை தெரியும்? இல்ல குட்டிச்சவராக போற கதை தெரியும். கல்லு இறக்கிறீர என்ன தப்பு இருக்கு? என்ன செக்ஷன்ல கைது பண்ணுவோம்? கைது பண்ணு. இந்திய அரசாங்கம் அந்த இதுல இருக்கக்கூடியதுல கல் என்னங்கிறது இருக்குல்ல, இங்க கலப்படம் இது பண்ண முடியலங்கிற ஒரு காரணம் தானே. டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 30,700 கோடிக்கு மேல ஊழல் செஞ்சிருக்கதா உள்துறை அமைச்சர் இப்ப பேசிட்டு போனாரு. அப்படி ஆட்டையை போட்ட மாதிரி இந்த கல்லுல போட முடியாது. அந்த ஒரு காரணம் அதானே அயோக்கிய பயலுக, அதானே மதுபானத்துல மக்களை குடிக்க வச்சு தாலி இருக்கணும், அதுதானே. அதை தவிர்த்து இந்த கல்லுல வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஒன்றும் கிடையாது. இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா பணம். அது பணத்துல இருந்தாவது எடுத்தாகணும், இல்ல பணமாக்கியாவது எடுத்தாகணும் பணத்தை அப்படிங்கிறது தான் இந்த திராவிடிய அரசோட மூளையா இருக்குமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த அப்புறம் அக்கா கனிமொழி சொன்னிச்சு, என்ன பேசுச்சுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் தமிழ்ல குடமுழுக்கு விழா நடத்தணும், யாருக்கு? முருகனுக்கு. இதானே நடத்துவோம், இதுல என்ன இருக்கு, நடத்திடுவோம் அப்படின்னு சொல்ல துப்பு இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அக்கா வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்காங்களா, அக்கானால பேச முடியல, பழைய கல்லை பத்தியும் பேச முடியல, கல்லை பேச முடியாது. ஏன்னா அக்கா தான் நாடாராச்சே, கருணாநிதி தெலுங்கரு, ஆனா அவருக்கு பிறந்த பிள்ளை நாடாரு. இவங்க இதுல வச்சு இதையா தேய்க்க வாயில வசம்ப, நீங்க வேற எதுவும் நினைக்காதீங்க. இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசுவாங்க இவங்க. ஏன் பேச முடியல? அக்காவை எடுத்து பேச சொல்லு. அக்காவோட ஐக்கான்லாம் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல இருந்து எல்லா இளவுலையும் பாத்தீங்கன்னா பின்னாடி பனைமரம் இருக்கும், அக்கா அப்படி வந்து நிப்பாங்க, அப்படியே கருணாநிதிக்கு பிறந்த மவள் நான் தான் நாடார் சமூகம் அப்படிங்கிற மாதிரி நிக்க போகுது. இதானே கேவலமான வேலை இல்லை. ஒருவனை வம்புழுக்கணும், ஒருவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அவனோட சாதிகாரனையே கூப்பிட்டு உங்க இதுல அவன் சாதிகாரனை பல இந்த நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு அண்ணன் சீமானை வம்புழுக்க வேண்டியது. அதே போல வேற யாரையாவது வம்புழுக்கணும் போன ஒரு நாளும் அவர்களுடைய சாதி எது இருக்கோ அதை வச்சு வம்புழுக்க வேண்டியது. இப்ப இந்த காவல்துறையில என்ன அப்படின்னா, இப்ப நம்ம என்கவுண்டர் ஒன்று பண்ண போறோம். இப்ப என்கவுண்டர் பண்ண போறோம் அப்படின்னா அவன் என்ன சமூகத்தை சேர்ந்தவன், அந்த சமூகத்தை சேர்ந்தவனா அந்த சமூகத்தில் இருக்கவனையே கூப்பிட்டு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அவனை சேர்த்து வச்சு போடுறது. ஏன்னா இது சாதி கலவரமா போயிடக்கூடாது, அது அவங்க சாதி அவங்க சாதி தானே அப்படின்னு கேவலமான புத்தியை காட்டக்கூடிய புத்தி இவர்களுடைய புத்தி. அப்ப சீமான் ஏறி இறங்கினாரு, இதுல என்னத்த சாதி? நீங்க குடித்ததே இல்லையா? குடித்ததே இல்லையா? சொல்லுங்க. இதெல்லாம் கேவலத்தின் உச்சம் இல்ல. பேசணும் தானே பேசிட்டு இருக்கீங்க உட்காந்து. இன்னைக்கு அண்ணன் திருமாலாம் உட்காந்து இவ்வளவு பேசுறாரு அப்படின்னா வேடிக்கையா இருக்கு. தமிழன் சொல்லும் போதெல்லாம் பொத்திட்டு இருக்காரு, திராவிடன் சொன்னா மட்டும் அப்படி எழுந்து வராரு அப்படின்னா அவருடைய இதை நம்ம சந்தேகப்படக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா? இதுதான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டாரு. நான் ஒன்றும் சொல்லல, திருமாவளவன் வந்து தெலுங்குன்னு நான் சொல்லல. ஆனா ஏன் அப்பெல்லாம் அமைதி காத்துட்டு இப்ப மட்டும் அண்ணன் பயங்கரமா வராருங்கிற கேள்வி இருக்கு. அதை அண்ணன் உணர்ந்து பேசணும், செயல்படணும். கூட இருக்க பண்ணி பருவ பேசாங்கன்னு சொல்லிட்டு அண்ணனை பேசிட்டா சரி வராது. அண்ணன் கூட இருக்கவங்க எல்லாம் குடிக்காம இருக்கிறாங்கிறதும் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா எல்லோருத்த பருவ, அதனால கவனமா இருக்கணும். ஐயா ஸ்டாலின் தான் சேகர் பாபு அவர் வந்து தமிழ்ல குடமுழுக்கு விழா நடத்த காரணம் அவர் தாய்மொழி தமிழ் இல்லைங்கிறது உண்மை. இதுல சுந்தர ஒளி ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணான். சீமான பாருங்க, அந்த ஆட்சி வரைவு சொல்ல தெரியல. இந்த தேர்தலுக்கெல்லாம் ஒண்ணு வச்சு படைப்பாங்கல்ல, என்ன படைப்பாங்க, என்ன பொறி போட்டுக்கலையா? ஆட்சி உறவை வைத்து அவர் வந்து வேண்டுதல் வைத்துட்டு எடுத்துட்டு வந்தாரு. அதுல பாருங்க, சமஸ்கிருதத்துல ஒண்ணாங்கன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே போடுறா. அவளுக்கு தான் மரியாதையே கிடையாது. அவன் மட்டும் அவன் அவன் சொல்லுவாக்கா, வாயில நல்லா வந்துட போகுது சொல்லுவா. அப்ப நம்ம மரியாதை கொடுக்கணுமா? அந்த அம்மா சொல்லுது. அதுல பாருங்க, சீமான் வந்து ஓதுவார்கள், அதாவது சமஸ்கிருதத்துல சொல்லி தான் புத்தகம் எடுத்துட்டு வர்றாருன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே போட்டுச்சு. தேடி பார்த்தேன் கிடைக்கல, இதான் கிடைச்சிச்சு பாருங்கன்னு போட்டுச்சு. சரி நானும் பாக்குறேன், வாய்ஸை மியூட்ல போட்டு ஸ்கிரீனை மட்டும் காட்டுது, அவன் நடந்து வரதை மட்டும் காட்டுது. எப்படி திராவிடியா வேலையை செஞ்சிருச்சு இந்த அம்மா? திராவிடியா அம்மா சொல்லுங்க, திராவிடத்தில் இருக்கக்கூடிய திராவிடியா அம்மா திராவிட வேலையை செஞ்சிருச்சே. நீ வாய்ஸை போட்டுருக்கணும்ல, நடந்து வர காணொலி என்ன பேசுனது என்ன போட்டுருக்கணும்ல, அதை வந்து மியூட்ல போட்டுட்டு என்ன எளவுக்கு வந்து ஆட்டிட்டு போட்டேன். இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இந்த தமிழ் மண்ணுக்காக மக்களுக்காக போராடக்கூடியவனை அடி அடி அடின்னு அடிக்கணும். இப்ப இதுல இந்த அம்மா பேசுது, ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக அவர் போராடுறான் தேனிக்கு எடுத்துட்டு, இதெல்லாம் என்னங்க அப்படின்னு. என்ன உனக்கு என்ன பிரச்சனை? அவர் என்ன வித் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி வீரமணி சொல்றது போல, ஐயா உங்களுக்கு பெரியாரா இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி சொன்னது போல, கள்ளக்காதல் ஏதுமா நல்ல காதல் கள்ளக்காதல், காதல்னாலே எல்லாம் ஒரே காதல் தான், அது திருமணம் கடந்த உறவுன்னு உங்க ரொம்ப உங்களுக்கு நெருக்கமா இருப்பார்ல, நெருக்கமா சுப வீரபாண்டியன், அவர் சொன்னது போல அண்ணன் ஒன்றும் சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இத்தனை ஆடு மாடுகளோட நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவரு போராட்டம் தானே செய்யறாரு. ஏதாவது ஒரு சைடு வலியுறுத்தணும்ல, வலியும் ஊத்தாம ஒண்ணும் இல்லாம வாயில வாழைப்பழத்தை வச்ச மாதிரி உட்காந்துருக்காரு உங்களுடைய தலைவர்கள், மானகட்ட தலைவர்கள். அவர்களெல்லாம் போய் பேசாம இங்க வந்து ஆட்டிக்கிட்டு பேசுறீங்களே, மூஞ்ச இப்படி இப்படி இப்படின்னு ஆட்டிக்கிட்டு. அப்ப அந்த கோபம் இருக்குல்ல, அதாவது கவனமா பேசணும்க்கா. நாக்கை இழுத்து வச்சு கர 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 கரன்னு அறுத்து விட்டுருவோம். இப்படி பேசக்கூடாதுல்ல. நான் மிரட்டலாம் இல்ல, லூசுத்தனமா பேச சொல்லுவோம், சின்ன குழந்தையெல்லாம் கொஞ்சுவோம்ல, அதை போல வயதான அந்த ஆன்டி அக்காவை இப்படி பேசுறேன், நாக்கு இழுத்து வச்சு சும்மா கர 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 கரன்னு அறுத்து விட்டுருவோம். இல்ல வசம் வச்சு வாயிலேயே தேய்ச்சி விட்டுருவோம். போய் தொலை, நீ வந்து பேசுவோன்னு நினைச்சுதான் சின்ன பிள்ளை வசம்பு கொடுத்தோம், இப்ப பேசாமே தொலை. வாயை இருந்தா புடுத்த பேச்சா பேசுற, பொய்யா பேசுற, பல பேர் தாலியா இருக்கிற, பெரியாரு பெரியாருன்னு சொல்லி இங்க வந்து ஒரு வேசி தொழில் செய்யறத போல ஆதரிச்சு பேசுற அப்படின்னு நம்ம நாக்கில தேய்ச்சி விட்டு போகணும். அதான அர்த்தம். புருஷன் கூட இல்லாம பல பேர் கூட இருந்தா இப்ப என்ன அர்த்தம்? வேசி தொழில் தானே. அதுதானே சொல்றாரு திருமணம் கலந்த உறவு அப்படின்னு உங்க சுபவீ. அப்ப நம்மளாம் பேசுறோம் வச்சுங்களேன், அதாவது இதை பேசினா குடும்பம் விளங்காம போவோம். ஆனா இதெல்லாம் பேசணும்னா நாடே விளங்காம போவோம். ஏன்னா இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. பொத்திக்கிட்டு வேலையை பாருங்கக்கா வாய. அதை விட்டுட்டு சும்மா சீமான் தான் இருக்காரு, சீமான் தான் இருக்காருன்னு சீமானை பிடிச்சி சீவிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் அப்படியே மூஞ்சில தெளிச்சிடாது அந்த சீவுறது சட்டுன்னு. கவனமா பேசணும். சும்மா உங்க பாட்டுக்கு எதையாவது பேசிட்டு போயிடக்கூடாது. கொஞ்சமாவது அறிவார்ந்த சிந்தனையை வைத்துக்கொண்டு சுந்தரத்துக்கு வள்ளியா இருக்கிறீங்களா இல்ல சுந்தர வள்ளியா இருக்கிறீங்களா, சுந்தர காண்டத்துக்கு வள்ளியா இருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு பேசணும். சும்மா ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லிலாம் பேசாதீங்கக்கா. அதே போல அமைச்சர் சேகர் பாபுக்கு அதான் சொல்றோம், சும்மா ஏதோ பெருசானி பண்ணிட்டு இருக்க கூடாதுங்க ஐயா. நீங்க நடத்துங்க, தமிழ்ல நடத்துங்க, நாங்களும் எதிர்பார்க்கிறோம். இல்ல பாருங்க, இல்ல நீங்க நடத்தி பாருங்க, சான்ஸ்கிரிட்லேயே நடத்தி பாருங்க, என்ன நடக்குது பாருங்க. ஒரு நாள் இந்த ஆட்சி தெரியாம சிக்காம போகுதா சொல்லுங்க? கேவலமான ஒரு அரசியல் பண்ணி திரியுறீங்க. சாதியை வச்சு சாதியை பேச வேண்டியது, வேற என்ன இருக்கு? தமிழனா மிதிக்க வேண்டியது. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இப்படி அது மாதிரி மொழியை பேசக்கூடியவங்கள போற்ற வேண்டியது. தமிழனா மட்டும் உங்களுக்கு எங்கேயோ எரியும், பின்னாடி எரியும், முதுகுல சுருக்குன்னு எரியும். அதான் சொல்ல வந்தேன். அவ்வளவு கோபம் இருக்குல்ல, சீமான ஒடுக்கணும்னு நினைச்சு கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் ஒடுக்குவதற்கான காரணம் என்ன? சீமான் அவர்கள் திராவிடத்தை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, திமுகவை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு திராவிடத்தை எதிர்க்கிறான்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமா, அதே அண்ணன் திருமா சீமானை எதிர்ப்பதாக நினைத்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய உணர்வுகளை எதிர்க்கிறாரே. அப்ப கேள்வி இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் கருத்துல வச்சுக்கிட்டு தயவு செய்து கருத்தா பேசுங்க.
எங்களுக்கு தான் வாய் நீண்டு இருக்கு அப்படின்னு பேசாதீங்க. எல்லாத்துக்கும் இழுத்து வச்சு தேய்ச்சி விட வேண்டியதா இருக்கும் வசம்ப. அதெல்லாம் கவனமா பேசுங்க. இருக்கக்கூடிய நாட்களை எதையாவது செய்யலாமான்னு பார்க்காதீங்க. ஏன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கு. இந்த ஆட்சி அதிகாரம் சிக்காமலா போயிட போகுது. ஒருத்தன் பனைமரம் ஏறிட்டா அவனை அவன் சாதின்றவங்க, இப்ப மீன் பிடிக்க போயிட்டா அவனை அந்த சாதின்றவங்க, என்னடா பேசுறீங்க அயோக்கிய பயலுலா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்களா இல்லையா சொல்லுங்க. இப்ப காலையில எழுந்திரிச்சு ஷேவ் பண்றோம், இங்க இங்கே ஒதுக்குறோம். அப்ப நான் என்ன சாதியா இருக்க போறேன் சொல்லுங்க? என்ன ஜாதியா இருக்க போறேன்? வீட்டுல இந்த துணிமணியெல்லாம் அழுக்காயிடுச்சுன்னு துவைக்கிறாங்க, அப்ப என்ன சாதியா இருக்க போறேன் சொல்லு? என்ன சாதியா இருக்க போறேன்? கோயில்ல வீட்லயே வந்து சாமி படத்தை வச்சு சாமி கும்பிட்டு மணி அடிச்சிட்டு இருக்கும் பொழுது என்ன சாதியா இருக்க போறேன் சொல்லுங்க? என்ன சாதியா இருக்க போறேன்? இப்படி ஒவ்வொரு சாதியாக வாழ்ந்து கொண்டுட்டு இவர் வந்து இதை செஞ்சனால இந்த சாதி இந்த சாதி அப்படின்னா இந்த வந்து எதோட புத்தி? கேவலமான ஈன புத்தி இல்லையா? கொஞ்சமாவது சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அது சரியா இருக்கும். இல்லை அப்படின்னா சரி வராது. மக்களாகிய நீங்கள் இதெல்லாம் உணரணும். உணர்ந்து இவர்களை போன்ற ஆட்களுக்கு ஜெயலலிதா சொன்ன மாதிரி சமட்டி அடி கொடுக்காம செருப்படி கொடுங்க. செருப்படி கொடுத்தா கூட புத்தி வராது. நன்றி.